இப்படிதான் இப்போ லைவ் போயிட்டாங்க.
அவ்வளோதானா?
ம்.
ஐயோ, உங்க தெரியுறீங்களா? இப்படியே சும்மா வச்சுக்கிட்டு
மைக் போட்டுக்குங்க.
மைக்கு தான் மைக் ஆன் ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோதானா?
அது ம இதுதான்.
மேக்னெட்
மேக்னெட் தான். அதை கழட்டி போட்டுக்குங்க. ஆன் பண்ணுங்க மைக்கை. மைக் ஆன் ஆகும்.
ஆனில் தான் இருக்கு.
ஆ.
எங்கே தலைவா வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
இதில் லைட் எரியுமா?
ஆ, இந்த மைக் காட்டுங்க.
மைக்கில் லைட் எரியுது.
ம். அமைஞ்சம் தெரியக்கூடாது. ஆ, அமைஞ்சம் தெரியுது.
இதுக்கு என்ன பண்ணோம்?
அது அந்த பட்டன் வச்சா கிளிக் பண்ண.
அழகான பியூர் காட்டன் சாரீ ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சேலை பிடிச்சிங்க ஸ்க்ரீன் எடுத்து eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எலக்ட்ரானிக் ஜக்காலில் இப்போ முந்தி முந்தி வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எந்த சேலை எடுத்தாலும் ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான சேலையை நீங்களே புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதில் எந்த சேலை எடுத்தாலும் ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. எந்த சேலைனாலும் நீங்கள் எடுத்து eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு முந்நூற்றம்பது ரூபா. அழகான டிஷ்யூ சாரியுமே ஜஸ்ட்டு முந்நூற்றம்பது ரூபா. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஆல் செல்ஃப் சேலை. வெளியே நீங்கள் கடையில் எடுத்தால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் தான் அந்த சேலையை சேல்ஸ் பண்ணுவாங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த சேலை பிடிச்சிருந்தாலும் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப். இங்கே பாருங்கள், அழகான க்ரீன் வித் ரெட்டு. இந்த சேலை வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு நானூறுரூவாய்க்கு தரோம். இந்த சேலை ஃபோர் ஹண்ட்ரட். இந்த சேலை பிடிச்சிங்க eight nine seven three six four eight நைன்ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. நானூறுரூவா. இந்த சீலை பிடிச்சிங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ரொம்ப அழகான சீலை, இன்னும் ஃபினிஷிங் வரல. லைவ் வாட்ச் பண்ணுறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. க்ரீன் கலர் முந்தி வந்துடும் உங்களுக்கு, க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகான சீலை. இளம்பிள்ளையில் யாரும் கொடுக்காத விலைங்க, நானூறுரூவாய்க்கு நாங்கள் தரோம். வெறும் ஆஃபர் ப்ரைஸுக்காக மட்டுமே நாங்கள் மொத மொதல் இப்போ தான் லைவ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்காக வெறும் ஆஃபர் ப்ரைஸுக்காக மட்டுமே இந்த சிலையை தரோம்.
ஹலோ, சொல்லுங்கள்.
நானூறுரூவாய்க்கு
இந்த
இந்த சிலையை புக் பண்ணிக்கலாம்.
ம்
ரொம்ப அழகான சீலை, ஜஸ்ட்டு நானூறுரூவா மட்டுமே.
டைரக்ட் பத்து மணிக்கு அதான் பார்த்துட்டு.
அடுத்து ஒரு நாகப்பழ கலர் பார்க்கலாம்.
ம்.
இந்த சேலையுமே ஜஸ்ட்டு நானூறுரூவாய்க்கு நாங்கள் தரோம். வேணுங்கிறீங்க eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். ஓ, அழகான பட்டு சேலை நானூறுரூவாய்க்கு தரோம். இதில் பார்த்தீங்கன்னா குங்கும கலரத்தில் கலரில் முந்தி வந்துடும். குங்கும கலரில் முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் தான் இருக்கும். இந்த சேலை பிடிச்சதுன்னா நீங்கள் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அடுத்ததாக ஒரு மயில் கழுத்து கலர் பார்க்கலாம். அழகான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இது தௌசண்ட் புட்டா ரேஞ்சில் தான் இருக்கும். ஃபுல்லாக சரி புட்டா வந்துடும். சின்ன பார்டரு. இந்த சேலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நானூறுரூவாய்க்கு நாங்கள் தரோம். இது டபுள் ஷேட் கலரு, மயில் கழுத்து கலரு. ஃபேப்ரிக் வந்து சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக் தாங்கம்மா. பட்டு சேலை, பட்டு சேலைன்னு தான் வரும். Eight nine seven three one seven six four eight நைன்ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சதுன்னா நந்தினி மேம், இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சுன்னா eight nine seven three six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நந்தினி மேம் டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் சொல்லுங்கள். நம்ம சீலை இருக்குது, நம்ம எடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். ஃபேப்ரிக் வந்து பட்டு தான்மா. இதை வந்து நாங்கள் தானா பட்டுன்னு சொல்லுவோம். மீதி டீட்டெயிலாம் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் இந்த சேலை பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஒரு அழகான சாஃப்ட் சில்க்கு.
இது முந்தி. இந்த சேலையும் நானூறுரூவா மட்டுமே. இந்த லைவ் வாட்ச் பண்ணுறீங்களா? டபுள் டச் பண்ணி வாட்ச் லைக் பண்ணுங்கம்மா. லைவ் வாட்ச் பண்ணுறீங்களா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். இந்த மெட்டீரியல் வந்து சாஃப்ட் சில்க் மெட்டீரியலு. இதுவுமே நம்பர் வந்து eight nine seven three one seven six four eight nine WhatsApp நம்பருமா. அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க நந்தினி மேம். இதுவுமே ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி நாங்கள் தரோம். அடுத்து ஒரு நல்ல கலர் பார்க்கலாமா? இது முந்தி க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தி வந்துடும். ரெட் சில்லி கலரில் உங்களுக்கு உடல் வந்துடும், பாடி. ஓகேவா? இந்த சேலை பிடிச்சதுன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்து அனுப்பி விடுங்க, உங்களுக்கு பண்ணி விடுறோம். பாருங்கள், இது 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 ஒரு டசர இதில் டிஷ்யூ டிஷ்யூ பேட்டர்ன். இந்த வேலையுமே எந்த ஃபோ சேலையுமே உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு தரோம்.
மலர் மலரா பொழி.
இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் இல்லைங்கம்மா, இது ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருவோம். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பீஸ் இருக்குது, வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அப்படியே டபுள் டச் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணி டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இதுவுமே ஒரு டிஷ்யூ பேட்டர்ன் தான் பாருங்கள். இதுவுமே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
இது ஃபுல்லாகவே முந்தி புட்டா வந்துடும் பாருங்கள், சில்வர் ஜரிகை. Just four hundred. இந்த சீலை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் eight nine seven three one seven six four eight நைன்ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. இது மொத மொதல் நாங்கள் இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அதுக்காக உங்களுக்கு ஆஃபருக்காக கொடுக்குறோம்.
மலர் மலரா பொழியும்.
மற்ற இடத்துல எங்கே பார்த்தாலும் இந்த சேலை வந்து இந்த ரேட்டு கிடைக்காது. நாங்கள் ஜஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸுக்காக கொடுத்துருக்குறோம். ஃபுல் ஜரி, ஏன்னா ஃபினிஷிங் பண்ணல, ஃபினிஷிங் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். அடுத்ததாக கலர் பார்க்கலாம். ஒரு அழகான சாஃப்ட் சில்க் பார்க்கலாம். அடுத்து பிளாக்கு. ஆக்சுவலாக பிளாக்கு ரேர் கிடைக்கிறது கஷ்டம். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் பாருங்கள், ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸு. எல்லா டைமும் இந்த சேலை கிடைக்காது. அழகான பிளாக் கலரில் சாஃப்ட் சில்க்கு தான், ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். Eight nine seven three one seven six four eight nine இதுதான் புக்கிங் நம்பரு. லைவ் பார்த்துட்டுலாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தும் ஒரு சாஃப்ட் சில்க்கு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கே அனைத்தும். ஆல்ரெடி இது ஒரு ஆல்ரெடி ஒருத்தருக்கு கேட்டிருந்தாங்க. ரெண்டு பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் ஆல்ரெடி ஒருத்தருக்கு ஆர்டர் பண்ணியாச்சு, ஆர்டர் எடுத்துக்கிட்டாங்க.
ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே.
வானத்தில் மைக் பண்ணிடுறாங்க.
எனக்கு மூணு தான் வருது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டெய்லியும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸுக்கு மட்டுமே சேலையை கொண்டு வரோம் இளம்பிள்ளையில். யாராலையும் கொடுக்க முடியாத வேலை. அழகான சேலை ஃபோர் ஹண்ட்ரட். க்ரீன் கலர் முந்தி வந்துடும். சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் முந்தி just four hundred. Order number eight nine seven three one seven six four eight nine. இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்ற கலர் இருக்குது, அனுப்பி விட்றோம். ஒரு அழகான சில்வர், ஒரு அழகான சில்வர் நாக நாகப்பழம் கலர்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூவா மட்டுமே. இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஜரிகை ஒர்க் வந்துடும் சாரி ஃபுல்லாக. சேலை இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, ஃபினிஷிங் பண்ணால் இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு அழகான பட்டு சேலை. இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தரோம். இதெல்லாம் ரேர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
முட்டை எடுத்துங்க.
ஆ ம்
சரி முடிங்க, நான் போய் டீ வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
இருங்க போகலாம், நானும் வரேன். அவ்வளோதான், நானும் க்ளோஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த சேலை பிடிச்சிங்களும் eight nine seven three one seven six four eight நைன்ங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சேலை பிடிச்சிருந்தா. லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு சுமதி கலர், ரெட் கலர் முந்தி, just four hundred. Okay okay channel watch பண்ணுறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா புதுசாக சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு பிளாக் கலர், பிளாக் ஃபேவரட் யாராவது இருந்தால் பிளாக் கலர் எடுத்துக்கலாம். இதுவுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. ஓகே, இதோட லைவை முடிச்சுக்கலாம். யார்?